வட்டாட்சியர் அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். அம்மா, இங்க வாம்மா. நகராட்சி ஆணையர் அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். ஆமா. அண்ணன் ராஜ்மோகன் அவர்களுக்கு நகர்மன்ற தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
ஒரே ஒரு ஷாட் மட்டும் அப்படியே எடுங்க.
வட்டார மருத்துவ அலுவலர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். ஓவா பிணியும் சிறுபகையும் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது என்பதை அறிந்த தமிழக அரசு 2025 உங்களுடன் ஸ்டாலின் இயக்கம் மிக தீட்டப்பட்ட திட்டம். இது இந்தியாவிலேயே உலகிலேயே முதல் திட்டம் என்பதை
நகர்மன்ற தலைவர் பாஸ்கரன் மேயர் அவர்களே, ஆணையர் அவர்களே, நகர்மன்றத்தினுடைய உறுப்பினர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வந்திருக்கின்ற பயனாளிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்ற பின்பு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி நீங்கள் எல்லாம் பயன்பெறக்கூடிய வகையிலே செய்து வருகிறார்கள். தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதியும் கொடுக்காத வாக்குறுதியும் நிறைவேற்றி வருகிறார்கள். இன்றைய பொறுத்தவரை 13 துறைகளின் கீழ் மனுக்கள் பெறப்பட்டு அவைகளுக்கான தீர்வுகள் காணப்பட இருக்கின்றன. குறிப்பாக உங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பிரச்சனைகளையும், பொதுவாக மகளிரிடத்திலே பெரிய குறையாக இதுவரை இருந்து வந்த மகளிர் உரிமை தொகை எனக்கு கிடைக்கவில்லை, உனக்கு கிடைக்கவில்லை என்பதெல்லாம் இருவிதத்திலும் நிறைவேற்றிக் கொடுக்கின்ற வகையிலே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த முகாமினை இன்றைக்கு துவக்கி வைத்திருக்கிறார்கள். இதில் நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும். இது ஒரு புறம். மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்ற பின்பு நம்முடைய பகுதியில் பல்வேறு நலத்திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய வட்டாட்சியர் அலுவலகம், அரசு மருத்துவமனை, மரக்கால் உயர்மட்ட பாலம், பத்திரப்பதிவு அலுவலகம் போன்ற பணிகள் நம்முடைய தொகுதி சார்ந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. லால்குடியை பொறுத்தவரை பல்வேறு திட்டங்கள் கடந்த காலங்களில் நிறைவேற்றப்பட்ட பணிகளை விட இந்த 4.5 ஆண்டு காலத்தில் 100 கோடி ரூபாயினை லால்குடிக்கு மட்டும் கொடுத்து சிறப்பு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இப்போது நடைபெற்று வருகின்ற பேருந்து நிலையம், நகராட்சி அலுவலகம் கட்டுவதற்கு 6.25 ஏக்கர் நிலம் உங்களுக்கு 37 கோடி ரூபாயை அரசு கொடுத்து அதில் 24 கோடி ரூபாய் பேருந்து வளையம் கட்டுவதற்கும் 5 கோடி ரூபாய் இங்கே நகராட்சி அலுவலகம் கட்டுவதற்கும் ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். மற்றபடி நம்முடைய லால்குடி நகரத்தை பொறுத்தவரை சாலை வசதிகள், சாக்கடை வசதிகள் போன்ற அனைத்திற்கும் நிதியும் ஒதுக்கப்பட்டு லால்குடி நகரத்திற்கென்று 100 கோடி ரூபாய்க்கான மேற்பட்ட தொகையை ஒதுக்கி இன்றைக்கு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இது போன்ற பணிகள் எங்கேயாவது கடந்த காலங்களில் நடந்ததா என்பதை எங்கேயாவது சிந்தித்து தொடர்ந்து இதுபோன்று நம்முடைய பகுதியுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் உதவ வேண்டும் என்றால் மீண்டும் மாண்புமிகு கழக தளபதி அவர்களை முதல்வராக்க நீங்கள் எல்லாம் ஆதரவளிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நகர்மன்ற தலைவர் அவர்களால் வழங்கப்படுகிறது.
கொஞ்சம் கொஞ்சம் ஆமா.
எலுமிச்சங்கம் பப்பாளி.
ஆமா.
இங்க யாரும் இடம் கிடையாது. தச்சங்குறிச்சி போகலாம். தச்சங்குறிச்சி போறீங்களா?
மனு கொடுத்துருவாங்க, போயிட்டு.
நீங்க அங்கதான் வந்து நில்லுங்க, நீங்க வேற.